ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான விலாக் ஒன்று தாங்க பார்க்க போகிறோம். travelvlog தாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு Velankanni தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம travel எப்போவுமே ட்ரெயினில் தாங்க. ட்ரெயின் travel தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதேமாதிரி சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் வெளியெல்லாம் வாங்கிக்க மாட்டோம், எல்லாமே பேக் பண்ணிடுவோங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வணக்கி வச்சுருந்தோம். அதே மாதிரி மத்தியானத்துக்கும் ரெடி பண்ணிட்டோங்க. புளிசாதம் தாங்க, கட்டு சோறு எடுத்திருந்தோம். காலையில் விடிகால் மூணு மணிக்கு தாங்க ட்ரெயின் ஏறி இருந்தோம். கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆகும்போது தஞ்சாவூர் பக்கம் போயாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு நாங்கள் Velankanni தான் நாகப்பட்டினத்துக்கு போயிட்டோம். நாகப்பட்டினத்துலேருந்து ஆட்டோ பிடிச்சி Velankanni க்கு போயிட்டுருக்குறோங்க. எந்த ட்ரெயினில் travel பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் டு காரைக்கால் எக்ஸ்பிரஸ் தாங்க travel பண்ணோம். அப்புறம் நாகப்பட்டினம் டு Velankanni ரெண்டு பக்கமே ரொம்ப வறண்டு கிடந்துச்சுங்க. என்ன தான் கடல் இருந்தாலும் அங்கே வந்து ரொம்பவே ட்ரையாக தாங்க இருந்துச்சு, வெயில் தான். ஆனால் நாங்கள் போனது செப்டம்பர் ரெண்டாவது வாரம் தான். கொஞ்சம் மழையெல்லாம் எதிர்பார்த்தோம், ஆனால் இல்லை. பாருங்க, கடல் தண்ணி பாலம் வந்துருச்சு. ஒரு வழியாக ஆட்டோ பிடிச்சி Velankanni போய் சேர்ந்ததும் முதல்ல ரூம் எடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக ரவுண்ட் அடிக்கலாம். ஏன்னா நம்ம இருக்க போகிறது ரெண்டு நாள், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு போயாச்சுங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு பூந்தோட்டம், அதாவது நமக்கு வந்து ஜெப ஊற்று நீர்னெல்லாம் சொல்லுவாங்க, அங்கே போகிறதுக்கான வழிதாங்க. சைடில் வந்து மரங்கள் இருக்கும், சூப்பராக இருக்கும், நிழலாக இருக்கும். நம்ம வந்து போனதுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு எல்லாம் உட்காந்தாச்சு. அப்படியே குழந்தைங்களையும் டைம் பாஸ் பண்ணலான்னு அங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாத்து, சேவல், கோழின்னு சொல்லி நிறைய வச்சுருந்தாங்க. அது எல்லாமே காமிச்செல்லாம் நம்ம ஊரில் பார்க்குறதான். என்னதான் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வெளியே போய் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்கும். அதையெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே நாங்கள் ஒரு சின்ன வாக் போயிட்டோம். எங்கள் மெயின் ரெஸ்ட் எடுக்கிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தாங்க. இங்கே தண்ணி இங்கே இருக்கும், ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. அதை சுற்றி வந்து உட்காரலாம், படுக்கலாம், சூப்பரான வசதிகள் இருக்குங்க, பார்த்துக்கோங்க. இங்கே தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். ஃபேமிலியாக போய் எல்லாம் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம், கொஞ்ச நேரம் படுப்போம். அதுக்கப்புறம் ஆப்போசிட்லேயே நல்லா ஃபில்ட்ரு வாட்டர் வச்சுருப்பாங்க, எல்லாம் குடிச்சு போட்டு இங்கே தான் ரெஸ்ட் எடுப்போம். Velankanni வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ண மாட்டாங்க. உட்காந்துட்டு ரெஸ்டெல்லாம் எடுத்து தான் போவாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இங்கே உட்காந்து பாருங்கள், அது ஒரு தனி சுகந்தாங்க.
அடிக்கிற வெயிலில் நாங்கள் சுற்றிட்டு இருக்கிறோம். அந்த தண்ணியை பார்க்கும்போது எங்களுக்கே தண்ணியில் போய் குதிக்கலாமான்ட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு வெயில். ஆனால் வாத்துங்களும் காக்காலாம் ஜாலியாக இருந்துச்சு. தண்ணியில் அப்படியே நீச்சல் போட்டு அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே சண்டை போட்டெல்லாம் சூப்பராக ஜாலியாக இருந்துச்சுங்க. Velankanni னாலே madha தாங்க. மாதாக்கு அப்புறம் பீச்சு, அதுக்கப்புறம் வறுத்த மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, பர்ச்சேஸ். பர்ச்சேஸ்னு சொல்லவே வேண்டாம். கடைக்குள்ளே எப்போவுமே ஆளுங்க இருப்பாங்க. நம்ம போன சீசன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாவது வாரம், மொதல் வாரமே madha தேர். அதில் எல்லாமே அதாவது கூட்டம் எல்லாம் கம்மியாயிடுச்சு, வெறிச்சோடி கடந்துச்சு. எங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு நேர்ச்சியெல்லாம் செய்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. madha கோயில் madha கோயில் பார்க்காதவங்க இருக்கவே மாட்டீங்க. எவ்வளோ சண்டை சச்சரவு, எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் இங்கே ஒரு நிமிஷம் உள்ளே போய் உட்காந்திங்கன்னா எல்லாமே நம்மளை விட்டு பறந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அமைதியான சூப்பரான இடங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா madha தேருக்காக எல்லாம் ஜோடிச்சிருந்தாங்க. எல்லாமே அதை எல்லாம் கழட்டி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போனது ரெண்டாவது வாரங்கிறனால தேர் முடிஞ்சதுனால எல்லாமே கழட்டிட்டு இருந்தாங்க. கோயிலை சுற்றியும் சின்ன சின்ன கோயில்கள் நிறைய இருக்குது. எல்லாமே எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடணும். அதே மாதிரி கோயிலில் வந்து எல்லா மொழிக்காரங்களுக்கும் பூசை வச்சுருக்காங்க. தமிழ் மொழிக்குன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு டு ஏழரை வந்து ஜெபமாலை ஆராதனை எல்லாமே பூசை எல்லாம் மொத்தமாக வச்சுருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுவும் Velankanni madha கோயிலில் உட்காந்து ஒரு ஜெபமாலை, அதாவது நம்ம பூசை நம்ம எல்லா கோயிலையும் அட் பார்த்துருப்போம். இருந்தாலும் madha கோயிலில் உட்காந்து பார்க்கறது ரொம்ப பிரத்யேகமாக இருக்கும். அதே மாதிரி இறைவன் மீது நம்பிக்கை வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வேண்டுதல் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வச்சுருப்பாங்க. வீடு கட்டாதவங்க வீடு கட்டணுங்கிறதுக்காக கோயிலில் வந்து பூட்டு வாங்கி பூட்டி வச்சுருப்பாங்க. அந்த வீடு கட்டி முடித்த உடனே அந்த சாவி வந்து பூட்டை வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க சாவி வச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மணலில் முட்டுங்காலில் போகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் இருக்குங்க முட்டுங்கால்லையே போகிறது. இதுதாங்க இருக்கிறதுலே பெரிய வேண்டுதல் மாதிரி தெரிஞ்சுது. எல்லாம் மூச்சு திணறி ஒரு மாதிரி டயர்டாகிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் கைவிடாமல் madha madha வேண்டிக்கிட்டே போவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க பாருங்கள். அப்புறம் இதாங்க பழைய கோயில். பழைய கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அந்த தண்ணிக்குள்ளே வந்து மாதாவோட உருவம் தெரியுங்க. புதுசாக வர்றவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா Velankanni யில் மெயினான ஏரியா பீச் தாங்க. பீச்செல்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆழம் அதிகமாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சுத்தமாக இருக்கிறது இல்லைங்க. நம்ம மக்களே வந்து நம்மளை வந்து அதை வந்து எவ்வளோ அசுத்தப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசுத்தப்படுத்துகிறாங்க. ஃபுல்லாக பிளாஸ்டிக் வேஸ்ட்டு, டயப்பர்லேருந்து சாப்பிட்றதுலேருந்து கூல்ட்ரிங்க்ஸு எல்லா வேஸ்ட்டும் போட்டு ஒரு பக்கமே குப்பை கூளமாக்கிட்டாங்க. அதே மாதிரி வர தண்ணி எல்லாமே ஒரு ஓரமாக கடலுக்கு தாங்க போயிட்டு ஜாயிண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த இடம் தாங்க இங்கே. இருந்தாலும் பீச் பார்க்க அழகாக தாங்க இருந்துச்சு.
காலை எட்டு மணிக்கு போனோன்னா போட்டில் மீன் கொண்டு வந்து இறக்கிறத நம்ம பார்க்கலாம். மீன் பிடிச்சிட்டு வரவங்கெல்லாம் போட்டில் இங்கே தாங்க இறக்கி அதே மாதிரி அவங்க வாங்கி அது அவங்க அவங்களுக்குள்ளாரே வாங்கி அவங்களே ஒரு பக்கம் விற்றுட்ருப்பாங்க. நமக்கு தேவைன்னா வாங்கி நம்ம அங்கேயே சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நம்ம மீன் ஏரியா, மீன் விற்கிற ஏரியா தாங்க இப்போ போய் பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், செப்டம்பர் ரெண்டாவது வாரம் கூட்டமெல்லாம் தேர் திருவிழா முடிஞ்சு கம்மியாயிருச்சு. பாருங்கள், கூட்டமே இல்லை. இது விடிய காலையில் கடல்லேருந்து அப்படியே நேரடியாக இந்த பக்கம் ப ஷாப்பிங் ஏதாவது பண்ணலான்னு வந்து பார்த்தோம். இனி பல கடைகள் திறக்கவே இல்லை, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அப்படியே ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு போகலான்னு பிளான் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணிக்கு போனோன்னா பீச் ஃபுல்லாகவே ஆள் நிறைஞ்சிருச்சு. நல்ல வெயிலுங்கிறனால பீச்சோர ஒரு கோலி சோடா, சர்பத்து எல்லாமே குடித்தாச்சுங்க. கோயிலில் பூசையும் பார்த்தாச்சு. வேண்டுதல் எல்லாம் மொட்டை அடிக்கிற வேண்டுதலெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் நிறைவேற்றியாச்சு. வேண்டுதலை பொறுத்த வரைக்கும் மொட்டை அடிக்கிற மட்டும் இல்லைங்க, இனி இருக்க குழந்தை வரம் வேணும்னா அதாவது மரத்தில் பழைய கோயில் மரத்தில் வந்து நம்ம வந்து தொட்டி கட்டலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க வந்து தாலி கவுரு கட்டலாம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேண்டுதல் இருக்குது. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யலாங்க. ஆக மொத்தம் Velankanni பயணங்கிறது ஒரு ஆன்மீக பயணம் மட்டும் இல்லைங்க, ஜாலியாக தாங்க இருக்கும். டூ இன் ஒன்னு சொல்லலாம். போய் பார்த்தா தாங்க அதோட சுகம் தெரியும். ரெண்டு நாள் விஷயத்தை வந்து பத்து நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த travel vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் இரண்டு நாள் பயணம் இனிதே முடிஞ்சிருச்சுங்க. நாகப்பட்டினத்துலேருந்து மறுபடியும் ரிட்டன் கோயம்புத்தூர். அந்த டைமிங்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலரை மணிக்குங்க ட்ரெயின். காரைக்கால் டு எர்ணாகுளம் அதே எக்ஸ்பிரஸ் தாங்க. சூப்பராக இருந்துச்சு, சேஃப்டியாக இருந்துச்சு. ஓகே.